அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இஃப்தார் நேரத்தில் சில்லுன்னு குடிக்கக்கூடிய ஒரு சர்பத் எப்படி ஈஸியாக வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற கிவ் அவே ப்ரோக்ராம் இன்றையில இருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். இது கிடைப்பட்ட நாட்களில் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸ்லேயுமே 6 நம்பர்ஸ் இருக்கும். அந்த 6 நம்பர்ஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக அனுப்பி வைங்க. அதே மாதிரி இதுக்கு முதல் பின் பண்ணியிருக்கிற காமெண்ட்டில் ஒரு குரூப் லிங்க் ஒன்று கொடுத்துருந்தேன் இல்லையா, அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க. ஆல்மோஸ்ட் அந்த குரூப் ஃபுல்லாகினதுனால இன்னும் நிறைய பேருக்கு எட் ஆகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் Zahra's Day WhatsApp channel புதிதாக ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதோடைய லிங்க் இன்றைக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிற பின் பண்ணியிருக்கிற காமெண்ட்டில் கொடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக ஜாயிண்ட் ஆகாதவங்க எல்லாருமே ஜாயிண்ட் ஆகி கொள்ளுங்க. அதே மாதிரி அந்த குரூப்பில் மட்டுமே, அதாவது Zahra's Day WhatsApp சேனலில் மட்டுமே இது சம்மந்தமான அப்டேட்ஸ்கள் எல்லாமே ஷேர் பண்ணப்படும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் தெரிகிற 6 நம்பர்ஸையும் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. பாகிஸ்தானில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சர்பத் தான் இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது. அதுக்காக வேண்டி ஒரு கட்டு அளவில் புதினா இலை எடுத்திருக்கிறேன். இந்த இலையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு இலையாக கிள்ளி நல்லாவே கழுவி எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதிகமாக தண்டு சேர்க்காம இலைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பிளெண்டர் ஜாரில் அந்த இலைகளையும் சேர்த்து அரைக்கப்பளவு தண்ணியும் சேர்த்து இதை நல்லாவே பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி அரை கப் அளவில் தண்ணி சேர்த்து பிளெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைச்சி எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு இது மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். அண்ட் வடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரைனரில் நிறைய கட்டித்தன்மையாக இருக்கும் இல்லையா, இதில் நிறைய சாறு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே ப்ரெஸ் பண்ணி எல்லா சாறையுமே தனியாக எடுத்துக்கொள்ளுங்க. வடிச்செடுத்த சாறில் இருக்கிற நுரைகள் எல்லாத்தையுமே இது மாதிரி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இப்போது இந்த சாறில் நமக்கு சிரப் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அதே மாதிரி 2 டீஸ்பூன் கசகசாவை அரைக்கப் அளவுல தண்ணியில் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போதான் நமக்கு வந்து சர்பத் செய்யும் போது கசகசா நல்லா ஊறி செட் ஆகி வந்திருக்கும். ஸோ இது ஒரு 10 நிமிஷம் இல்லாட்டி 15 நிமிஷத்துக்கு ஊற வச்சாலே தாராளமாக போதும். நூர் எஜுகேஷன் சென்டரால் இந்த மாதம் 10ஆம் தேதி அவங்களோட டெய்லரிங் கோர்ஸ் ஆரம்பிக்கப்படுகிறது. ரமதான் ஸ்பெஷல் ஆஃபராக இந்த கோர்ஸில் ஜாயின்ட் ஆகிற எல்லாருக்குமே 10 வகையான கேக் மிக்சிங்கும் அதே மாதிரி 3 வகையான ப்ரௌனி மிக்சிங்கும் இலவசமாக சொல்லிக் கொடுக்குறாங்க.
ஸோ யாருக்கெல்லாம் வீட்டில் இருந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குதோ, இல்லாட்டி உங்களுடைய ஆடைகளை நீங்களே தைரியமாக தைக்கணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, தாராளமாக இவங்களுடைய கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரமதான் ஸ்பெஷல் ஆஃபர் இந்த மாதத்துக்கு மட்டுமே, அடுத்த மாதத்தில் இருந்து இந்த ஆஃபர் அவங்கக்கிட்ட அவைலபிளாகவும் இருக்காது. அதே மாதிரி வரப்போகிற நோம்பு பெருநாளுக்கு நேச்சுரல் ஆர்கானிக் ஹெனா கோன்ஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை நீங்கள் நூர் எஜுகேஷன் சென்டர்லேருந்தே வாங்கக்கூடியதாக இருக்கும். கிட்டத்தட்ட 4-5 வகையான மெஹந்தி கோன் சேல் பண்ணுறாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இப்போவே செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி வரப்போகிற 10ஆம் தேதி அவங்களுடைய டெய்லரிங் கோர்ஸ்லையும் ஜாயின் ஆகுங்க. இப்போவே அவங்களோட நேமையும் ரெஜிஸ்டர் பண்ணி கொள்ளுங்க. சர்பத்துக்குரிய சிரப் செய்கிறதுக்காக வேண்டி 1 கப் அளவில் சீனி சேர்த்துருக்கிறேன். அதுக்கு 1 கப் அளவில் தண்ணியும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இந்த சீனி எல்லாத்தையுமே தண்ணியில் கரைச்சி எடுத்துடலாம். நல்ல பாகுத்தன்மையாக, அதாவது ஒற்றை பதத்துக்கு இதை காய்ச்சி எடுத்துடாமல் லேசாக பிசு பிசுன்னு இருக்கிற தன்மைக்கு நம்ம இதை வந்து காய்ச்சி எடுத்தாலே தாராளமாக போதும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா லேசான வலுவழுப்பு தன்மையாக, அதாவது ஒட்டக்கூடிய தன்மையாக சீனி பாகு மாறிட்டு வரும்போது நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த இந்த புதினா சாறு எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து எகெயின் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நல்லாவே இந்த சிரப்பை வந்து காய்ச்சி எடுத்துடலாம். அதிக நேரத்துக்கு சிரப்பை கொதிக்க வச்சிடாமல் கைவிடாமல் இது மாதிரி 2-3 நிமிஷத்துக்கு கிளறிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த கப்பில் 4 கப் அளவுக்கு தான் இன்றைக்கி சர்பத் செய்ய போகிறேன். அதுக்காக வேண்டி 3 கப் அளவில் நார்மல் வாட்டர் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே இது மாதிரி சர்பத் செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் 2 ஹவர்ஸுக்கு முதல் ஏர்லியாக செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லாவே சில்லுன்னு இருக்கும். இதுவே நீங்கள் அவசரமாக செய்கிறீங்க, குயிக்காக உங்களுக்கு சர்பத் செய்யணும் அப்படின்னா நல்லா சில்லான வாட்டரில் சேர்த்துட்டீங்கன்னா குடிக்கும்போது சர்பத் இன்னுமே சூப்பராக இருக்கும். அது கூடவே நம்ம செஞ்சிருக்கிற சிரப்பில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்காம எவ்வளோ அழகான கலர் வந்திருக்குது அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கும்போதே நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. இது கூடவே முக்கியமான ஐட்டம் தேசிக்காய். இது மாதிரி சின்ன சைஸ் உள்ள தேசிக்காய் சாறு பார்த்தீங்கன்னா 2 சேர்த்துக்கிறேன். இதுவே பெரிய சைஸ் தேசிக்காய் சேர்க்குறீங்களா இருந்தால் தாராளமாக 1, அப்படி இல்லாட்டி 1.5 தேசிக்காய் சாறு போதுமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா சீனிட அளவை பார்த்து சீனி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. சரியாக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சீனி எக்ஸ்ட்ரா சேர்த்து சீனி கரையும் வரைக்கும் நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா முக்கியமாக கசகசா சேர்த்துக்கொள்ளுங்க. சர்பத் அப்படின்னாலே கசகசாவும் ஐஸ் கியூப்ஸும் தான். ஸோ மறக்காமல் இது ரெண்டையும் சேர்த்திங்க அப்படின்னாலே கடையில் வாங்குற மாதிரியான சர்பத் உங்களுக்கு வீட்டில் ஈஸியாகவே செஞ்சிடலாம். செஞ்சிருக்கிற சர்பத்துக்கு ஸ்பெஷல் ஃப்ளேவருக்காக வேண்டி இது மாதிரி தேசிக்காவை ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் 2-3 பீசஸை இது மாதிரி சர்பத்திலே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் நல்லா 2 ஹவருக்கு சில் பண்ண வச்சு எடுத்துடலாம்.
இஃப்தார் நேரத்தில் இது மாதிரி நிறைய ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா 2-3 தரம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளாஸில் போட்டு குடிச்சு பாருங்கள். அமிர்தமே தோற்று போகிற அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். நம்ம ஹெவியாக சாப்பிட்டுட்டு ஒரு ஸ்ப்ரைட் அப்படி இல்லாட்டி 7 அப் குடித்தா எப்படி ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி இஃப்தார் நேரத்தில் ஒரு கிளாஸ் குடிச்சு பாருங்கள். அவ்வளோ ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், அதே மாதிரி பிரயோசனமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.